ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு இந்த பதிவை, அதில் சூரியனுடைய 26 நாட்கள் 2 நட்சத்திரங்களை பயணிக்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டாந்த நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடியது புதனுடைய நட்சத்திரமும் கேதுனுடைய நட்சத்திரமும் 3 ராசியில், அதாவது மொத்தம் 6 ராசியில் வரும். புதனுக்கு 3 ராசி, கேதுவுக்கு 3 ராசி. இப்போ அஸ்வினி என்பது மேசராசியில் முதல் ராசியில் முதல் நட்சத்திரம். அதே மாதிரி ஆயில்யம் என்பது கடகராசியில் கடைசி நட்சத்திரம். அதுக்கப்புறம் மீண்டும் முதல் நட்சத்திரமாக கேது சிம்ம ராசியில் மக நட்சத்திரமாக தொடங்கும். அதுக்கப்புறம் தனுசு ராசியில் மூல நட்சத்திரமாக தொடங்கும். இப்படி 3 சைக்கிள்னு சொல்கிறது. இந்த 3 பிரிவில் நமக்கு முதல் நட்சத்திரமாக வரக்கூடிய கேதுவும் முடிவின் நட்சத்திரமாக வரக்கூடிய புதனும் நம்ம கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் கண்டாந்த பாதம்னு இருக்குது. அது முடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை வச்சிட்ருக்கிற புதனுடைய கடைசி பாதம் 4ஆம் பாதம். தொடக்கம் என்று சொல்லக்கூடிய கேதுவனுடைய முதல் பாதம், அதாவது மூலம். இப்போ நம்ம சூரியனை கணக்கில் எடுக்கும்போது விருச்சிக ராசியிலையும் தனுசு ராசியிலும் தான் இப்போ பயணம் பண்ண போகிறார். 3ஆம் தேதி விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்துக்கு வர்றாரு. 13 நாள் அங்கே இருந்துட்டு 16ஆம் தேதி தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்துக்கு போகிறார். அதில் 13 நாள். இந்த 26 நாள் இந்த 29ஆம் தேதி வரைக்கும் உள்ள பலனில் பார்க்கும்போது அந்த மாதிரி கேதுவாகவும் செயல்படுகிறார், புதனாகவும் செயல்படுகிறார். அந்த கண்டாந்த பாதம் என்பது புதனில் 4ஆம் பாதம், கேட்டையில் 4ஆம் பாதம். அது 3 நாள் தான். அப்போ 13ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை. அதே மாதிரி சூரியன் தனுசுக்கு மாறினோடனே 16ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை. சரி, என்ன விதமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசால்ட்டாக நம்மளை செயல்பட வைக்கும். கொஞ்சம் நமக்கு ஒரு நம்பிக்கை, அதீத நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துட்டு நம்மளை ஏதாவது ஒரு கர்ம பதிவுகளை நடத்தி கொடுக்கறது தான் இந்த நட்சத்திரத்தினுடைய வேலை. அப்போ அதில் சிக்க வச்சு வேடிக்கை பார்க்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேலையை அது பார்க்கும். அதில் நாம் அந்த 6 நாட்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டு புது காரியங்களை செய்யாமல் இருந்துக்கிட்டு, இப்போ உறவுகள் ரீதியாகவே ஒரு கோபம் வருது, கோபதாபம் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் சாந்தப்படுத்திக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், ஈகோவை விட்டு கொடுக்கணும். ஏன்னா நம்ம மகரத்துக்கு சூரியன் அட்டமாதிபதி, 8 கூடையவன். அதே மாதிரி புதன் நமக்கு வேலை பார்க்குற இடத்த குறிக்கிற 6ஆம் அதிபதி.
பூர்வீகம், தந்தை வர்க்கம் இதை சம்மந்தப்பட்ட இடத்த குறிக்கிற 9ஆம் அதிபதி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் ஆராய்ச்சி கல்வியும் குறிக்கிறது, அந்நிய நபர்களோட பழக்க வழக்கத்தையும் குறிக்கிறது இந்த புதன். அப்போ இந்த அஷ்டமாதிபதி போய் அந்த சாரத்தில் போகிறார் இல்லையா, அது ஒரு கணக்கு வச்சுக்கணும். அதே நேரத்தில் நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் ஜனன ஜாதகத்தில் நம்ம கணிச்சு பார்க்கும்போது 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரங்களாக இந்த சூரியனோ புதனோ கேதுவோ வந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம நினச்சிட்ருப்போம் 11ல் சூரியன், லாபஸ்தானத்தில் சூரியன் நமக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். குரு வேறு பார்த்துக்கிட்டு இருக்கார் 5லேருந்து. இப்படி தான் நம்ம ஜோதிடத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நட்சத்திர ரீதியாக ஒரு கிரகம் பலன் தருதுங்கும்போது எந்த பாவத்தை எந்த கிரகம் இயக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பலன் பார்த்தோம்னா தான் அட இதனால தான் இந்த சம்பவ நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். அதுக்காக நம்ம டெப்த்தாக பார்க்க வேண்டிய விஷயம் இந்த 13ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் புது காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கணும். அதே மாதிரி 16ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் கூட நமக்கு வந்து செலவினங்கள்லையும் பிரயாணங்கள்லையும் கவனம் வைக்கணும். 12ஆம் இடம் என்பது ஆராய்ச்சி மனப்பான்மையை குறிக்கிறது. அதே நேரத்தில் நம்ம சக்தியை இழக்கிறதை குறிக்கிறது. இப்போ சூரியன் என்பது ஆத்மகாரகன். ஒரு ஆத்மகாரகன் நல்லா இருந்தால் தான் வில் பவர்னு அர்த்தம். இப்போ ஆன்மீகம்னு ஏன்னு சொல்கிறோம்? ஆன்மாங்கிற ஒரு பொருளை குறிப்பிடுறதுனால ஆன்மீகங்கிறோம். அந்த ஆன்மாங்கிறது என்னென்னா will power, நம்மளுடைய ஆழ்மனது உள்மனது, நமக்கு உண்டான ஒரு தனி உடம்பு அது. இந்த உடம்பு பொய் உடம்பு, ஆன்மா தான் மெய் உடம்பு என்றைக்கும் இருக்கிறது. அப்போ அந்த சூரியன் கேதுனுடைய ஒரு காம்பினேஷன் வந்து நமக்கு நல்லா இல்லை. அதுவும் வந்து அந்த 3 நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ 12ஆம் இடம் அப்படின்னா நம்ம வந்து செலவுகள் எதிர்பாராத சில செலவில் மாட்டிக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ மூலதனத்திலேயே எத்தனை பேர் நம்பி ஏமாறுறாங்க. அதாவது ஒரு குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலான்றதெல்லாம் 8ஆம் பாவம் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போகும். அந்த மாதிரியெல்லாம் போய் சிக்க வச்சு வேடிக்கை பார்க்கும். அதனால் இந்த விஷயங்களில் நம்ம மகரத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து திசாபுத்தி அந்தரங்கள் நமக்கு நடக்குதான்னு பார்த்துக்கணும். சூரியன், புதன், கேது இந்த திசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் இந்த காரியங்கள் ரொம்பவும் வந்து தாக்கத்தை அதிகமாக பண்ணும். மற்றபடி சலனத்தோடு போயிடும். அதுபோக இப்போ நமக்கு வந்து நீர் ராசி தத்துவம் வேறு, நெருப்பு ராசி தத்துவம் வேறு, ரெண்டுமே பகை. அப்போ ஒரு நீர் ராசிலேருந்து நெருப்பு ராசிக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா குணாதிசயம் மாறும். இப்போ நம்மளுக்கு மகரத்துக்கு நீர் ராசி ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னாலும் கூட சூரியன் வந்து நெருப்பு கிரகம், அஷ்டமாதிபதி. அப்போ அவருடைய தாக்கம் வந்து அங்கே அவஸ்தை ஏற்படுத்துது.
அதாவது 11ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு இது 8வது ராசி. இதை வந்து ரகசிய ராசின்னே சொல்லுவோம். ரகசியமான ஒரு செயல் திட்டங்களில் ஈடுபடுறது, ரொம்ப வந்து ஒரு குறுக்கு தடத்தை பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து அதனுடைய தன்மைகள். அப்போ அதில் எதிர்கொண்டு எதிர்நீச்சல் அடிக்க வேண்டிய ராசி அந்த விருச்சிக ராசி. அப்போ நம்ம வந்து எதிர்பார்க்கறது எல்லாமே போராடி போராடி தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட்ருக்கோம். எதையுமே ஈஸியாக நம்ம எடுத்த உடனே நம்ம அனுபவித்தது கிடையாது. அப்போ 11ஆம் இடங்கிறது நம்ம ஆசைப்படுறது. அந்த ஆசைகள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த சூரியனும் புதனும் அந்த விருச்சிக ராசியும் அங்கே வேலை செய்யுது. அது நமக்கு இந்த சூரியன் புதன் திசாபுத்தி அந்த சூட்சமும் வந்துட்டால் கண்டிப்பாக அது வேலை செய்யுங்கிறதுனால நாம் வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு மாறிடணும். அதாவது என்ன தான் நம்ம பரபரப்பு, நம்மளுடைய அதிகாரம், நம்மளுடைய பொசிஷன், அந்த ஒரு ஈகோ இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே டவுன் ஆகிக்கணும். அப்போ டவுன் ஆகும்போது அது ஒன்றும் செய்யாது. நம்ம வந்து ரொம்பவுமே ப்ளீஸிங்காக பண்ணணும். பொதுவாக ஆன்மீகம் என்ன சொல்லுது? எல்லாம் சமநிலைன்னு சொல்லுது இல்லையா? எல்லாத்துலேயுமே பரம்பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லுது இல்லையா? அப்போ அந்த பரம்பொருள் தத்துவமாகவே பார்க்க பழகிட்டால் ஈகோ குறைஞ்சிரும். நம்ம யாருமே இல்லை, நம்ம வந்து ஒரு சாதாரண தூசுங்கிற மாதிரி ஒரு மைண்டில் வந்து அந்த ஆன்மீகத்தை ஸ்பிரிச்சுவலை வளர்த்துக்கிட்டோம்னா இந்த பண்புனால் நமக்கு என்ன ஆகும்னா அந்த ஓவரான எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதில் அப்செட் ஆகி அவஸ்தைப்பட வேண்டிய நிலைமை இருக்காது. அதே நேரத்தில் இப்போ மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, நண்பர்கள் இதெல்லாம் 11ஆம் இடம். நம்ம சார்ந்த கம்யூனிட்டி இதெல்லாம் 11ஆம் இடம். அதில் ஒரு இன்வால்வ் ஆகி நம்ம துடுக்குத்தனத்தை காமிக்க போனாலும் பிரச்சனை வரும். அப்போ அப்படியும் புரிஞ்சுக்கலாம், ஆசைப்படுறதையும் புரிஞ்சுக்கலாம். இந்த 12ஆம் இடத்துல சூரியனுக்கு எது காம்பினேஷன் என்ன பண்ணோம் அப்படின்னா முதலீட்டில் கொண்டு போய் கை வைக்க சொல்லும். அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த ஒரு வேலைக்காக நான் பணம் கொடுத்தேன், ஏமாந்து போயிட்டேன், இதெல்லாம் சொல்ல மாதிரி வந்துடும். அதே மாதிரி செலவுகள், இப்போ மருத்துவ செலவாக கூட வரும். நமக்கு 6ஆம் இடம் வந்து 6ஆம் இடம் மிதுனம், 12ஆம் இடம் செலவு, மருத்துவம் சார்ந்த செலவுல கொடுத்துட்டோம். அப்போ இந்த கேது நம்ம ஜனன ஜாதகத்தில் நல்லபடியாக அமர்ந்திருக்கணும். அதனால் 8ஆம் இடம் 12ஆம் இடம் உபநட்சத்திரமாக நம்மளுக்கு கேது இருக்குன்னாலே இந்த கேது நட்சத்திரத்தில் எந்த கிரகம் போகுதோ அந்த கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு உண்டாகும்னு அர்த்தம். ஸோ இதில் தெளிவாக நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுக்கு சிவன், புதனுக்கு வந்து பெருமாள், கேதுவுக்கு வந்து விநாயகர், இந்த வழிபாடுகளை பண்ணலாம். அந்தந்த நட்சத்திரங்களில் தான் வழிபாடு பண்ணணும். சூரியனுக்கு வந்து கிருத்திகை உத்தரம் உத்திராடம், புதனுக்கு வந்து ஆயில்யம் கேட்டை ரேவதி, கேதுவுக்கு வந்து அஸ்வினி மகம் மூலம். ஆனால் உங்களுக்கு நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சு 8, 12 உபநட்சத்திரமாக இந்த கிரகங்கள் வந்திருந்தால் இந்த வழிபாடுகளை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த பாவமாக மாறிடும். நம்ம எந்த கிரகத்துக்காக போய் வழிபாடு பண்ணுறோமோ அந்த பாவத்தை தான் அது வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். அப்போ கஷ்ட நஷ்டம் அதிகமாயிரும். அதனால் அதெல்லாம் ஜனன ஜாதகத்தை பார்த்து வழிபாட்டுக்கு போகணும். அதே மாதிரி ஒரு தான தர்மங்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது இப்போ கேது அப்படின்னா மனநிலை சரியில்லாதவர்களுக்கு உதவி பண்ணுறது, சூரியன்னா அரசு சார்ந்த அரசியலில் இருக்கவங்க சார்ந்த நபர்களுக்கு உதவி பண்ணுறது, தந்தை வர்க்கத்துக்கு உதவி பண்ணுறது. அதே மாதிரி நம்ம புதன் எடுத்துட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, கொரியர் சர்வீஸில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறதுங்கிற மாதிரி சில ஹெல்பிங் டெண்டன்சி இந்த நட்சத்திரங்களில் பயன்படுத்தி செய்யலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.